திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஆடும் பரிவேலணி
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாயருள்வாய்.
பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே.
தேடும் தெருவில் சோதரனே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் 10.
ஸ்ரீமத் அருளி செய்த திருநெல்வேலி
என்னையோட இந்த பதிகம் நிறைவு பெறுது. இந்த 10 பதிகத்தையும் நம்ம ஒன்றா பாடணும். நம்ம ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு பதிகத்தையும் பார்த்தோம். நாளைக்கு நம்ம 10 பதிகத்தையும் விளக்கம் இல்லாமல் 10 பதிகத்தையும் படிச்சிடுவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இது என்னை மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் உயரச் செய்யுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் வந்து குவியணும். எங்களை லைக் பண்ணி ஊக்கப்படுத்துங்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளி செய்த திருநெல்வேலி பதிகம் 10.
திருநெல்வேலி
இது திருநெல்வேலி தலத்தில் சண்முகர் பூதி மங்கி இருந்ததாலையும் இந்த பாடலை பாடி ஓராண்டிலேயே
ஒளிப்பு
சண்முகர் கோயில் பூதி பொலிவு பெற்றதாலையும் இந்த பாடலை நாமளும் பாடி நம்மளுடைய வாழ்க்கை இருட்டையும் பூஜை பண்ணுங்க, பாடுங்க, பணிங்க. அவரை தவிர நம்மளுக்கு கலியுகத்தில் தெய்வம் இல்லை. சுப்பனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லை, சுக்குக்கு மிஞ்சின வைத்தியம் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சின தெய்வம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த சுப்பிரமணியனை வணங்கி வழிபாடு பண்ணுங்க. திருச்சிற்றம்பலம். சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உனையன்றி எவர் உளர் ஆள்.
தினம் சாற்றிய என் இங்கு எனை உயர்ந்தவர் உனையன்றி எவர் உளரார்.
அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை பங்கமிலாய் எனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே.
அருகில் இல்லை அப்பர் விமானமுறை பங்கமிலாய் எனது வழிபாட்டினை பூர்த்தி செய்தது.
எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா? நான் செய்கிற பூஜையில் பங்கமில்லாமல் நீ அதை பூர்த்தி செய்யணும். நீ என்னுடைய வழிபாடு பூர்த்தி ஆகலைன்னா அப்போ அதுக்கு பங்கம் இருக்குதுன்னு அர்த்தம். ஆகையினால பங்கமிலாய் எனது வழிபாட்டினை பூர்த்தி செய்ய மனசு திருப்தியாக மன நிறைவோட பூஜை பண்ணுங்க.
பூர்த்தி செய்ய
அது முருகப்பெருமானுக்கு தெரிய வரும்.
விருப்பமுடன் செய்ய
விருப்பமோட செய்கிற எந்த செயலும் நிறைவாக இருக்கும். இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அளவற்ற உனது புகழை தினந்தோறும் பாடி துதித்த எனக்கு தந்தையாகிய அருணகிரிநாத பெருமானுடைய கடவுளே, இம்மண்ணுலகில் உனையன்றி என்னை உய்வித்தருளிய எவர் உள்ளார்?
தினந்தோறும் பாடி உன்னுடைய கடவுளே, என்னை அவர் உளரோ உளரார் நீயே அன்றோ என்னை உயிர்த்தருளியவன் திருமேனியாக கொண்டவனே,
நீயே அன்றோ என்னை உய்வித்தருளியவன். நெருப்பை திருமேனியாக கொண்டவனே, அருள்மிகு நெல்லையப்பர் திருக்கோவிலில் எழுந்தருளியுள்ள குற்றமில்லாதவனே, எனது வழிபாட்டினை நிறைவேற்றி அருள்வாயாக.
ஐயப்பர் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள குற்றமில்லாதவனே, எனது வழிபாட்டினை நிறைவேற்றி அருள்வாய்.
சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்த பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உன்னையன்றி எவர் உளரால். அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை பங்கமிலாயனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே.
நெல்லையப்பர் பங்கமில்லாயனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே.
சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உனை அன்றியவர் உளரால்.
தினம்
அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை பங்கமிலாயனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே.
பூர்த்தி செய்ய
சங்கையில் உன் புகழை தினம் சாற்றிய எந்தை பிரான் இங்கு என்னை உய்வித்தவர் உனையன்றி எவர் உளரால். அங்கியின் மேனியனே நெல்லை அப்பர் விமான முறை பங்கமிலாயனது வழிபாட்டினை பூர்த்தி செய்யே, வழிபாட்டினை பூர்த்தி செய்யே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமுகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. இந்த நெல்லையப்பர் பதிகத்தை 10 பாடல்களையும் தினந்தோறும் பாடி வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுடைய திருவருளையும் நம்ம பாம்பன் சுவாமிகளுடைய குருவருளையும் பெற்று எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு முருகப்பெருமானை நாங்களும் வேண்டிக்கிறோம், நீங்களும் வேண்டிக்கங்க.
திரு வேண்டிக்கங்க.
எல்லாருக்கும் எல்லாம் இஷ்ட சித்தியாகணும். நல்லன எல்லாம் நான் வேல் கொண்டு தடுத்தாட்கொள்ள வேண்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நம சிவாய.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.